என்ன அதுனா என்ன சொல்றது?
சுக்.
சுக்னா அவங்களுக்கு புரியாதே. Hi friends, good morning.
Hi.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
Hi.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போக போகிறோம் ஈவினிங். ஸோ அந்த விலாக் வந்து உங்களுக்கு நான் தனியாக ஷேர் பண்ணுறேன்.
Hi. Hi.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மழை வருது, லேசாக மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது, மேகமூட்டமாக தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். ரோடு ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. சின்ன சின்ன தூறல் தூறலாக போடுது. காலையில் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6-7 மணிக்கு வந்து செம்ம மழை வந்துச்சு. ஈவினிங் வந்து ஊருக்கு போகிறோம். ஸோ பஸ்ஸில் தான் போக போகிறோம். இல்லை வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கவே முடியல. ஓகே வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கு கொக்கோ கோலா மாதிரி இருக்கும். கொக்கோ கோலா பாட்டில் இருக்கிறதுனால வந்து கொக்கோ கோலா மாதிரி இருக்கும். பட் இது கொக்கோ கோலா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன அதுனா என்ன சொல்கிறது?
சுக்.
சுக்னா அவங்களுக்கு புரியாதே. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் லெமன் சாஸே சொல்லலாம் இல்லையா? Lemon sauce. இது வந்து நேபாளில் வந்து மலைப்பகுதியில் வந்து தயாரிப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. நான் ஒரு தடவை நேபாளுக்கு போகும்போது வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் எண்டு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரி இருக்காது. லூஸ் மோஷன் போகிறவங்க வந்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து மலைப்பகுதியிலேருந்து கொண்டு வந்தது.
हेलो.
வேண்டாங்க.
ये मुख।
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பாடில் கூட ஊற்றி குடிப்பேங்கிறேன். பருப்பு சாதத்தில் வந்து லெமன் மாதிரி பிழிஞ்சு சாப்பிடுவாங்கல்ல, ஸோ அந்த இது வந்து நாங்கள் வந்து இதை வந்து ஊற்றி சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இப்போ அதான் பண்ண போகிறேன். சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம். அதுதான் எங்கள் வீட்டில் சமையல் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இங்கே காமிங்க காமிங்க. என்ன சிக்கனில் ஊற்றுறீங்க? ஐயையோ, சாம்பாரில் ஊற்றலையா?
Friends, என்னோட லஞ்ச் நானும் இப்போ ஊற்றி சாப்பிட போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து 50 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. எத்தனை ருபீஸ்? 50 ருபீஸ்க்கு. நல்லா இருக்கா? புளிப்பாக இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், 3 பேரும் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் ரிஷப் வந்து தூங்க வைக்கணும். வீடியோ ஆன் பண்ண உடனே இவன் வந்துடுவான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வரேன், என்னையும் காமிங்க அப்படின்னு சொல்லுவான். செம்ம காமெடி பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். இவர் வந்து என்ட்ரி கொடுத்தே தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த லெமன் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கும். இங்கே இருக்கிற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது, ஓவல் ஷேப்பில் இருக்கும். அது வந்து காய்ச்சி என்னென்னமோ பண்ணுவாங்க. ஸோ நிறைய நாள் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். எங்கள் அப்பா வந்து எப்பயுமே தம்பிக்கு வந்து அந்த லெமன் இது கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் நேபாளில் வந்து என்ன சொல்லுவாங்க? நேபாளில் என்ன சொல்லுவாங்க? சுக் சுக் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. நாங்கள் எப்பயாவது தான் சாப்பிடுவோம், அடிக்கடிலாம் சாப்பிட மாட்டோம். எப்பயாவது ஏதாவது ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதுக்கு ரெண்டும் எப்படி விளையாடுதுங்க. ஃபேன்லாம் ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குளிருது, ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு ஃபேன் எல்லாமே ஸ்பீடாக தான் சுற்றும், அதனால் குளிர் தாங்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye, see you.